ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷருது புரட்டாசி மாதம் 19ஆம் நாள், பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை, சாந்திரமான ஆஸ்வீஜ மாத சுத்த திரையோதசி, சுக்லபக்ஷ திரையோதசி திதி மதியம் 1:20 வரை, அதன் பின் சதுர்த்தசி திதி. சதய நட்சத்திரம் காலை 6:55 வரை, அதன் பின் பூரட்டாதி நட்சத்திரம். கண்டநாம யோகம், தைதுலா நாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி சதுர்த்தசி. இன்று நாள் முழுதும் சித்தயோகம். இன்று நடராஜா அபிஷேகம். இன்றைய ராகுகால நேரம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சந்திராஷ்டம விபரம். உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களுக்கு இன்று நள்ளிரவு 12:15 வரை சந்திராஷ்டமம். அதன் பின் சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், விசாக நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு அக்டோபர் 8 அதிகாலை 3:40 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.